ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கண் மலர்வாய் மாதவா. உத்திஷ்டோதிஷ்ட கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலா காந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு. ஆடு புட்கொடி ஆதிமூர்த்தியான நீ கண்விழிக்காவிடில் மூ உலகங்களும் செம்மை பெறாது அழியும். ஆதலின் அவைகளை வாழ்விப்பதற்காக திருமாமகள் கேள்வனான நீ திருக்கண் மலர்ந்தருள்வாய். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேஹ வக்ஷோ விஹாரிணி மனோஹர திவ்யமூர்த்தேஹ ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. பாகினேயம் திருதண்டஞ்ச காஷாயஞ்ச ஆந்திரபூர்ணகம் மாலாம் ச குருகேஷார்யம் சாயாம் ஸ்ரீசாபகிங்கரம். முதலியாண்டான் திரிதண்டம், வடுகநம்பி காஷாயம், திருமாலை திருக்குருகை பிரான் பில்லான் பிள்ளையுறங்காவில்லி தாசர் நிழலாக விளங்குகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவித்தும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே சுக்லபக்ஷே சிசிரருதௌ கும்பமாசே சாந்திரமான பால்குணமாசே திருத்தீயாம் அஸ்யாம் சுபதிதௌ சௌமியவாசர யுக்தாயாம் அஸ்வினி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுகநம்பி சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம்.
சிறிய கோவிந்த பெருமாள் பற்றிய சிறு குறிப்பு.
அவதார நாள் மாசி அஸ்வினி. அவதார ஸ்தலம் மதுரமங்கலம். பெற்றோர் கமலநயன பட்டர் மற்றும் எம்பெருமானாரின் சிறிய தாயாரான ஸ்ரீதேவி. குலம் வட்டமணிக்குளம். இவர் பெரிய திருமலை நம்பியின் மருமகன். திருவாராதன பெருமாள் அழகிய சிங்கர். ஆச்சாரியர் ராமானுசர்.
தனியன். கோவிந்த ராஜான்வய ஜோ மனிஷி பராங்குஷோ யாமுன வைமனஸ்யம் அபாச்சகார பிரசபம் திருத்தீயம் விராஜதே விருத்தமசி பிரதீபஹ. கோவிந்தராஜரின் வம்சத்தில் பிறந்தவராய் நல்லறிவுடைய பராங்குசபட்டர் ஆளவந்தாருடைய மூன்றாவது குறையை அடியோடு போக்கினார். ஆகையாலே வட்டமணி குலத்துக்கு விளக்காக விளங்கினார். எம்பாருடைய திருத்தம்பியார் சிறிய கோவிந்த பெருமாள். இவருடைய குமாரருக்கு ஸ்ரீ பராங்குச நம்பி என்று எம்பெருமானார் பெயரிட்டார். சிறிய கோவிந்த பெருமாளுடைய மற்றொரு புதல்வர் கூரநாராயணஜீயர் என்பர் சிலர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். அஞ்சு குடிக்கொரு சந்ததி, ஐந்து குடும்பங்களுக்கு ஒரு புதல்வி. ஆண்டாளை இவ்வாறு கொண்டாடுகிறார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். பொய்கை, பூதம், பேய் மூவரும் ஒரு குடி, அயோனிஜக்குடி. திருமழிசை பிரான் பிரம்பன்குடி, நம்மாழ்வார் காரியார்குடி, குலசேகராழ்வார் சேரன்குடி, பெரியாழ்வார் வேயர்குடி ஆகியன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.